எதை நாட வேண்டும், எதை விரும்ப வேண்டும்? வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரிய வரங்களை நாடுங்கள். நான் எந்த விதத்துல என்னை உருவாக்கின கடவுளுக்காக நான் பயன்பட முடியும், நான் எந்தெந்த விதங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்த முடியும் என்று சொல்லி அந்த காரியங்களை விரும்புகிறவர்களா இருக்க வேண்டும். ஜெபிக்க விரும்புங்க, வேதத்தை நல்லா வாசிக்க விரும்புங்க, சுவிசேஷத்தை சொல்ல விரும்புங்க, அநேகருக்காக திறப்புல நின்று ஜெபிக்க போராட விரும்புங்க. இந்த மாதிரி நல்ல ஆவிக்குரிய காரியங்களை விரும்பும் பொழுது இந்த பாவ சுபாவத்திலிருந்து நாம மாற முடியும். ஏன்னா ஒன்ன மறக்கணும்னா இன்னொன்னு செய்யணும். ஒரு காரியத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் என் இருதயம் இன்னொரு காரியத்திற்கு போனாலும் அதிலிருந்து நான் விடுபட முடியும். அப்ப அந்த விலகி ஓடுங்கள், ஓடுனவங்க அங்கேயே அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தா திரும்பவும் அங்கே திரும்பி போக வைக்கக்கூடிய சூழ்நிலையை பிசாசு உருவாக்குவான். ஆகவே ஓடி வந்த நீங்களும் நானும் எப்படி கடவுளை பிரியப்படுத்தலாம் என்பதை விரும்புகிறவர்களாக நாடுகிறவர்களாக இருக்கணும்.